ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் ஸ்தாபிக்கப்பட்ட சித்த சமாஜத்தின் தமிழ் திங்கள் வெளியீடான உலகசேமம் இதழில் இடம்பெற்ற சித்த வேத கருத்துக்கள். வருடம் 1971, மாதம் டிசம்பர். தலைப்பு: கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. இந்தியா முழுவதும் சுற்றி பார்த்தேன். அக்ஷராபியாசம் செய்தவர்கள் யாரையும் காணோம். உண்டுமாயின் நம் முன்னே வரட்டும் என சவால் விடுத்தார் ஒரு மகான். இடம் மதுரை மாநகராக இருக்கலாம். அன்றைய சொற்பொழிவில் அக்ஷரமாவது யாது, அதை அபியாசம் செய்வது எவ்வாறு என்றெல்லாம் விளக்கி அருளினார். ஆயிரக்கணக்கில் ஆட்கள் சித்த வித்தை உபதேசம் பெற்றனர். இது யாராக இருக்க முடியும்? சித்த வித்தையின் கர்த்தாவும் சித்த சமாஜ நிறுவகருமான சுவாமி சிவானந்த பரமஹம்சரன்றி மற்ற யாரும் அல்ல. சித்த வித்தை பயிற்சியே அக்ஷராபியாசம். இதனை சரிவர செய்து வரும்போது சர்வ கலைகளும் கற்று மெய்ஞானியாக திகழலாம். புத்தர், இயேசு, நபிகள் நாயகம், ரிஷீஸ்வரர்கள், சித்தர்களாகிய எல்லா மகான்களும் கற்றது இக்கல்வியே ஆகும். கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என சாதாரணமாக வழங்கி வருகின்றனர். அதாவது பூரணமாக கற்றவர்கள் யாருமில்லை என இதனால் கருதப்படுகிறது. அது தவறாகும். கைமண்ணளவு படித்தான் என யாரும் சொல்லுவதில்லை. SSLC படித்தான், BA படித்தான், MA படித்தான், இப்படித்தான் சொல்வர். இப்படியெல்லாம் படித்தவர்கள் இறந்துதான் போகிறார்கள். இறந்த பின் என்ன செய்கிறார்கள் என்றால், பிணத்தை புதைக்கும் போது ஒவ்வொருவரும் ஒரு பிடி மண்ணெடுத்து பிணத்தின் மேல் போடுகிறார்கள். இதற்காகத்தான் படித்தார்களே தவிர இரவாமல் இருப்பதற்கு படிக்கவில்லை. இதனால்தான் கற்றது கை மண்ணளவு என்று சொல்லப்பட்டது. கற்றது கண்டோம். இனி கல்லாதது பற்றி நாளை பார்ப்போம். ஆத்ம வணக்கம்.